ஆலங்குளம் அரிமா சங்கம் சார்பில் இருநூத்தி பதினாறாவது இலவச கண் பரிசோதனை முகாம். ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரிமா சங்கம் சார்பில் இருநூத்தி பதினாறாவது இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. ஆலங்குளம் அரிமா சங்கம் சார்பில் மாதந்தோறும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் இலவசமாக கண் பரிசோதனை முகாம் நடைபெற்று வருகின்றது. தென்காசி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் நிதி உதவியுடன் திருநெல்வேலி அரவிந்த் கண் மருத்துவமனையுடன் இணைந்து இந்த முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்ற இருநூத்தி பதினாறாவது இலவச கண் பரிசோதனை முகாமை மூத்த அரிமாக்கள் பாப்புலர் செல்லத்துரை, லயன் உதயராஜ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அரிமா சங்கம் செயலாளர் சரவணன் மருத்துவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்றார். அரிமா சங்க நிர்வாகிகள் வில்லியம் தாமஸ், தங்க செல்வம், திருமலை செல்வன், சங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் அரிமா சங்கம் தலைவர் வெங்கடேஷ், செயலாளர் சரவணன், பொருளாளர் ஹரிச்சந்திரன் மற்றும் அரிமா சங்க நிர்வாகிகள் செய்திருந்தனர்.